என்ன வேணாலும் பண்ணு, பெரியார்னு ஒரு பிராண்ட் இருக்குது இல்லை, இதை வச்சு தான் நம்ம பல காலம் ஏமாத்தின்னு இருக்கிறோம் தமிழனை.
ம் ம்
Seeman அண்ணனோட அரசியல் தன்மையிலிருந்து இது ஒரு ஆளே கிடையாது.
ம் ம்
தவெக ஒரு பார்ட்டியே கிடையாது.
என்ன தம்பி இருபத்தாறு நேரம் கோட்டைக்கு போக போகிறவங்கள நீங்கள் எப்படி சொல்லிட்டு?
மறையும் சூரியனை உதய சூரியன் சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கானவுல, இதை விட வேற என்னென்ன வேணும்?
ம் உலகமயமாக இருக்கிறார் பெரியார். இப்போ லண்டனில் கொண்டு வந்துட்டோம், உலக நாடுகள்லாம் கொண்டுட்டு போக போகிறோம்.
ஆமா, கார்பரேட் கம்பெனி உலக நாடுகள்ல எல்லா இடத்துலையும் போய் தன் கிளையை சும்மானாச்சும் வைக்கல, ஷெல் கம்பெனியாக தொடங்கணும்ல.
ம் ம் இப்போ ஒரு சமூக நீதி போராளி இல்லை, கார்பரேட் கம்பெனி தலைவர் அவர்.
நம்ம அப்பா இருந்தது வேற, நான் இருந்தது வேற.
ம்
எனக்கு வாசிக்கிறதுக்கு பாருங்க, அதுங்கெல்லாம் வந்து Seeman ஓரம் கூட நிற்க முடியாது.
ம்
அதால நம்ம கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம அப்பா செட்லாம் இருக்குது, அந்த செட்டுங்கெல்லாம் வச்சு சீமானை முடிச்சிடணும்.
ம் ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். புரட்சி தமிழக கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நம்ம சந்திக்கிறோம். வணக்கம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
Seeman vijay மோதல் அப்படின்னு இந்த ஊடகங்கள்லாம் பெரிய அளவில் பிரபண்டா பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இந்த ஆளுங்கட்சி அரசை வந்து டெல்லி மாநிலம் ரெண்டையுமே தான் கடுமையாக பேசுகிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
அப்படி ஒன்றும் ஏன்னா மோடிக்கு பேர் நரேந்திரதாஸ் மோடி தானே, அதை தானே பேசினார், அதான் சொன்னார்.
ஆமாம், இல்லை இல்லை Seeman அங்கேயும் பேசுகிறாரு, திமுகவும் பேசுகிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நான்கு மணித்துளி நான்கு நிமிடத்தில் வந்து பேசுறது, vijay இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் பேசுகிறாரு.
ஓ, Seeman பேசுனது. ஆ,
இதை வந்து உடனே சீமானுக்கு எதிராக பேசிட்டார், சீமானுக்கு எதிராக மீதி ஒரு மணி நேரம் திமுகவுக்கு எதிரான பேசுனது மறைக்கப்படுதாங்க. இந்த யுத்தி ஒரு பக்கம், இது ஒரு மோதல்னு சொல்கிறாங்க. சரி, இதை பற்றியே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல Seeman அண்ணனோட அரசியல் தன்மையிலிருந்து இது ஒரு ஆளே கிடையாது.
ம் ம் ம்
தவெக ஒரு பார்ட்டியே கிடையாது.
என்ன தம்பி இருபத்தாறு நேரம் கோட்டைக்கு போக போகிறவங்கள நீங்கள் எப்படி சொல்லிட்டு அப்படி பொசுக்குன்னு?
அப்போ டே டேர்னிங்லாம் பண்ண மாட்டீங்களா?
ஆ ஆ
ரோட்டில் வரீங்க, இப்போ அடையார்லேருந்து நீலாங்கர்லேருந்து வரீங்க, அடையார்லேருந்து ஒரு ரைட் டேர்ன் இருக்குது இல்லை, ரைட் டேர்ன் பண்ண மாட்டீங்க.
ம்
அப்படியே நேராக இருக்க அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குதுல்ல, அதை இடித்து அப்படியே க அந்த காந்தி நகருக்கா ஒரு ரோடை போட்டு அப்படியே அந்த பாலத்து மேலே ஒரு ரோடை போட்டு நேராக கோட்டை அப்படி தான் போவீங்களா?
ம் நேராக ம் அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கு செய்தாலும் செய்வாங்க.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியா பின்னாடியா?
வந்துட்ட உடனே நேராக போட்டாலும் போட்டுருவாங்க, நேராக தான் கோட்டைக்கு.
ஆ, அப்போ கோட்டைக்கு கோட்டைக்கு நேரடியாக போக முடியாது, வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி தானே போகணும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ Seeman மீது சம்பந்தமே இல்லாதவனுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு இங்க இருக்கு.
ம்.
சீ Seeman அழிய வேண்டும் அப்படின்னு திமுக நினைக்குதா?
எல்லாருக்குமே எதிர்ப்பு இருக்குது. ம். ம்.
நான் மனதார வரவேற்கிறேன். அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம். ஏன்னா நம்மளுடைய ஓட்டை கலைக்கிறாரு, நமக்கு மாற்றாக ஒரு அரசியல் பேசுகிறாரு, சிக்கலாகும் நமக்கு.
இப்போ ஆ இந்த மனுஷன் வந்துட்டாருன்னா நம்மளை திருப்பி அனுப்பிச்சிருவாரு.
சரி.
நம்ம அப்பா இருந்தது வேற, நான் இருந்தது வேற, எனக்கு வாசிக்கிறதுக்கு பாருங்க, அதுங்கெல்லாம் வந்து Seeman ஓரம் கூட நிற்க முடியாது.
ம். ம்.
அதால் நம்ம கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம அப்பா செட்லாம் இருக்குது, அந்த செட்டுங்கெல்லாம் வச்சு சீமானை முடிச்சிடணும்.
ம். ம்.
முடிச்சிடணும்னா அரசியல் ரீதியாக எடுத்துடணும். அதுக்கு எந்த கீழே ஒன்றாலும் இறங்கி நிற்கலாம், இறங்கி பேசலான்றதுல ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு நியாயம் இருக்குது.
சரி.
அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா சம்பந்தமே இல்லாதவன்
ம்.
அவனுக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
நீ எந்த காலத்திலையும் ஒரு துணை முதல்வராகவோ முதல்வராகவோ இல்லை அதிகாரம் மிக்க அமைச்சர் பதவியிலோ நீ வரப்போறது இல்லை.
சார் விஜயை சொல்கிறீங்க.
பொதுவாக சொல்றேன்.
ம்.
ஏன் vijay மட்டும் நீங்க குறுக்குறீங்க?
சரி, vijay Seeman மோதல் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இல்லை இல்லை, அதுதான்.
ம்.
அப்போ சம்பந்தமே இல்லாதவங்க கூட ஏ சும்மா சீமாலாம் இருந்தாலும் ஜெயிக்க மாட்டார், அவன் சும்மா பேசின்னு இருப்பார்.
ம். ம்.
டேய் நீ கட்சி நடத்துறியா, இல்லை நீ நீ இல்லை அரசியல் பழகிறியா சொல்லு.
ம்.
அப்போ எல்லாருக்குமான ஒட்டுமொத்த மானிடத்திற்கான அரசியலை பேசுகிற Seeman ஒட்டுமொத்தமா எதிர்க்கா, சம்பந்தமே இல்லாத ஒரு கள்ளத்து Seeman நம்மளை போட்டு போவோம்
ம். ம்.
அப்படின்ற ஒரு அரசியல் இங்க இருக்கு.
ம். ம். ஏன்னா அங்கே பேசினாதான் மீடியா அட்டென்ஷன், மொத்தமும் திராவிட மீடியாலாம் ஆசியமான பேசுகிற கேமரா அந்த பக்கம் திருப்பு, நமக்கு ஒரு பப்ளிசிட்டி வரும்.
இந்த ஆ ஆ
அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு.
அப்போ நான் கூட நான் கூட மனசுல நினைச்சேன், எதுக்கு அண்ணன் வந்து இதை போய் பேசணும், அது ஒரு பகடி கூட்டம்,
சரி. ம். ம்.
பகடி நடிப்பு தான் விஜயோட நடிப்பு.
ம்.
அந்த அரசியலும் ஒரு பகடி தான்.
ம்.
எப்படி வந்து ஹீரோ என்ட்ரி சினிமாவில் வந்தோடனே ஆய் ஊய் கத்தி குத்தி கூப்பாடு போட்டு எகிரி குச்சி சட்டை கிட்ட பிச்சு டிக்கெட்டு கிட்ட கீ சட்டிக்கிறான் பாரு, அதே மாதிரி தான் ரேம்பாக்கு வந்த உடனே ஆய் ஊயின்னு பண்ணிக்கிட்டு ஏ பார்த்தாச்சுப்பா கிளம்புப்பா அப்படிதான் இருக்கு.
ம். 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 அப்பயே கிளம்பிட்டாங்க. என்ன சொல்ல போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன பேசுறேன்னா கொள்கை எதுவுமே கிடையாது.
ஆ
சரி.
பார்த்தாச்சு. என்ன தமிழ்நாட்டில் சினிமா மோகம் எப்படி தெரியுமா இருக்கு? இப்போ கூட அந்த பாக்கியராஜ், எனக்கு பாக்கியராஜனால முருங்கா தான் ஞாபகம் வரும்.
ம்.
இவங்களுக்கு ஒரு இவங்களுக்கு பாருங்க சமூக நீதி ஞாபகம் வந்துருது.
ம்.
காஞ்சிபுரத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு அம்மா அந்த கூட்ட நெரிசலில் குழந்தைய வச்சுன்னு கை குழந்தை, சின்ன குழந்தை.
ம்.
ஏன்னா அந்த குழந்தை செத்துட்டு இருக்குது.
ம்.
தியேட்டரை முடித்து படம் முடிஞ்சு வெளியில் வந்து என்ன குழந்தை ரொம்ப நாள் அழுவலே அப்படின்னு அப்போ தான் குழந்தை மேலே ஞாபகம் வந்தது.
ம்.
பார்த்தா குழந்தை இறந்துருக்கிறது.
ம்.
இதுதான் சினிமா அரசியல். ஒரு பிரபல நடிகரின் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தாம் புள்ள பிறக்கணும்னு அபாஷன் பண்ணி எடுத்த வரலாறு கோயம்புத்தூர்ல உண்டு.
ம் ம்
ம் நடந்திருக்குல்ல.
நடந்திருக்கு, ம்
அப்போ இப் இதுதான் ரசிகர்களோட மனநிலை.
ம்
அதுங்களை வச்சு ஒரு கூட்டத்தை அவர் கூட்டுறாரு. Seeman ஏன் இதில் விமர்சனம் பண்ணுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்குற போது, ஒரு பக்கம் நம்ம வந்து இந்த இளைஞர்களை திராவிடன் இருந்தான், அவனா இருந்தான், இவனா இருந்தான், ஒரு மனுஷனா மாற்றி தமிழனா கொஞ்சம் கொஞ்சமா உருவெடுத்து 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 இவனை கொஞ்சம் ஒரு ஷேப் பண்ணி கொண்டாடுறோம்.
ம் பேசி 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 அதே மாற்றி கொண்டுட்டு வரோம். ம்
ஒரு ஒரு பெரிய இளைஞர் கூட்டத்தை இந்த மாதிரியே வச்சு நிற்கிறியே, இது சரியா?
ம் ம்
இது இவனோட நலனை பாதிக்கும்ல, உனக்கு ஒன்றும் இல்லை.
ம் நாளைக்கு நீ முடிச்சுட்டு வாங்கிட்டு போயிட்டே இருந்துருவ.
ஆமா, நீ நீ திரும்ப நான் சினிமாக்கு ரீ என்ட்ரி கொடுக்குறேன்னா, ஏ வேணா வேணாப்பா, நீ சத்தியம் பண்ணல, என்ன நடிக்காதப்பா, இல்லை நாங்கள் படம் எடுக்க மாட்டோம் யாராவது சொல்லுவேன்னா, எழுபது வயதுக்கு மேலே இருக்கிற ரஜினியவே ஆய் ஊ என்றான், ஆயிரம் பேர் அடிக்கிற மாதிரி படம் எடுக்கிறான்.
ம் ம் சொல்ல மாட்டாங்க. ம் ம்
அப்போது அதுக்கு தயாராக இருப்பாங்க. திரும்பவும் நாங்கள் இந்த பசங்களை கொஞ்சம் உருப்படியாக்குறோம், திருப்பி கொண்டு போய் சாக்கடையில் அவங்க தள்ளிடாத, அப்படியே இருக்கிற மண்ணில் ஏதோ அலங்கோலமான ஒரு ஒரு உருவத்தை உருவாக்கிடாதன்ற தமிழகத்தின் மீது, தமிழக இளைஞர் மீது, தமிழ்நாட்டின் மீது அக்கறையில் தான் விஜயை விமர்சிக்கிறாரே தவிர, vijay எந்த காலத்திலும் சீமானோடு ஒப்பிட முடியாத உயரத்தில் Seeman இருக்கிறார்.
ம் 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 ம்
சீமானே நாளைக்கு இல்லைன்னா கூட Seeman பேசுகிற அரசியல் இதை விட வீரியமா போய் நிற்கும்.
ம்
நீ என்ன சொல்ல வர? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை வாய்ப்புலாம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே வேலை இந்த சோத்து முட்டை தூக்குற வேலை.
ம்
அதுக்கு இன்னைக்கு இந்திக்காரன் வந்துட்டான். வந்துட்டானா?
ம் ம் ம்
இப்போ நம்மளாம் வாயில எதை வச்சுன்னு போவோம்?
ம்
இந்த ஒரு நிலை இருக்குல்ல. இன்னைக்கு நாலு பேர் இதை கேட்குறோம். Seeman கேட்குறாரு, நாங்கள் கேட்குறோம், ஒரு இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வாங்க.
ம்
அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
ம்
ஒன்றும் இல்லை, ஒரு இன்னர் லைன் பர்மிட், ஆ ஒரு இன்னர் லைன் பர்மிட் பற்றி vijay நாளைக்கு ஒரு அறிக்கை விடணும்.
TVK ஆட்களுக்கு சொல்கிறீங்க. அது ம் ம்
தமிழ்நாட்டின் இளைஞர்களின் வேலைக்கு இங்கே வந்து பாதிக்கப்படுது.
ம்
நிறைய பேர் என் கூட விசில் அடிச்ச சின்ன பசங்க தான் இருக்கிறாங்கவா. இவன் ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல வேலைக்கு போவான்.
அவனுக்கு வேலை வேணும்.
வேலைக்கு போகும்போது வேலை காலி அப்படின்னு போர்டு தொங்கணும்.
ம் ம்
எல்லாத்துலேயும் வந்து இந்திக்காரனை நிரப்பிட்டீங்கன்னா ஒரு வரைமுறை இல்லாமல் போச்சுன்னா இது எப்படி?
ம் ம்
எங்கள் ஊரில் வந்து தமிழனை வேலைக்கு எடுக்காதுன்னு வட இந்தியர்கள் போராட்டம் பண்ணுறான்.
ம்
இதையெல்லாம் அரசு ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு ஒரே ஒரு அறிக்கை சொல்கிறேன்னு, இளைஞரின் மீது விஜய்க்கும் ஒரு பற்று இருக்குது அப்படின்னு நான் கொடுத்தோம்.
ம் ம்
சரி வரட்டும். ஒரு கட்டத்தில் இன்னைக்கு நம்ம எதிராக இருந்தால் கூட நாளை ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் ஒத்துமையாக கூட நிற்கலான்னு Seeman அவர்கள் கூட நம்ம கன்வின்ஸ் பண்ணுவோம்.
ம் ம்
அப்போது எனக்கு நோக்கம் vijay இல்லை,
ம் ம்
விஜயை பார்த்துங்க விசில் அடிக்கிறான் பாரு, இவன் கடைசி வரைக்கும் விசில் அடிச்சுனே வந்துட்டு இந்த இப்போ வர சொல்ல ஒரு போஸ்ட் பார்த்தேன் உங்க ஆஃபீஸ் ரோட்ல தான், மக்களின் எதிர்பார்ப்பு.
ம். ம். ம்.
யாரு?
vijay. ம்.
விஷால் ரெட்டி.
விஷால் ரெட்டியா?
ஆ
போடு அப்படி போடு. ஆ. நீ ஏன் கண்ணில் படாமல் போச்சு.
எந்த இந்த சைடில் ஒட்டிக்கிறான் பாருங்க, இந்த கிரவுண்ட் அண்ட.
ஆ சரி. ஆ ஆ. ம்.
யார் யார் மக்கள்?
ம்.
தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறது, ரஜினியே வா.
ம். ம்.
ஏய் அட்டங்க வாயில வருதா இல்லையா?
ம். இதுதான் அவர் கேட்குறாரு Seeman. அதுக்கு தான் இது.
ஆ இது ஆ இதுதான் பிரச்சனை.
ஆ. ம்.
இல்ல ரஜினி வர்றது பிரச்சனை இல்லைண்ணே, வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறது.
ம். ம்.
என்ன இவெல்லாம் இது இது என்னது இது?
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜயோட மூஞ்சி தான்.
ம்.
என்னது இது? இல்லை நாங்கள் அவ்வளோ முட்டாளா? இல்லை தமிழர்கள்லாம் அவ்வளோ முட்டாள், இந்த மூஞ்சி ஒன்று தான் அப்படியா சொல்லு.
ம். ம்.
நீங்க ஒரு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாருனால ஒரு அர்த்தம் இருக்கு. ஏம்பா அவருக்கு தெரிஞ்ச விஷயம் அவருக்கு தான்ப்பா.
ம்.
ஒரு ஆதவ் அர்ஜுன் ஒரு ஸ்ட்ராட்டஜி மேக்கர், நீயும் அதையே சொல்றேன்னா இதுல ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குல்ல.
ம். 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 ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நான் vijay தான் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லட்டும்.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் vijay தான்னு ஆதவ் அர்ஜுன் எப்படி சொல்ற?
vijay தானே என்னை என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் நிறுத்துபவரை நீங்கள் வை என்னையா நினச்சி ஜெயிக்க வைங்கன்றார்.
அது
எல்லா தொகுதியிலும் இவர் நிற்க முடியாது, என்னுடைய பிரதிநிதிகள் என்னுடைய கட்சி ஆட்கள் நிற்பாங்க, ஆனால் என்ன மாதிரி நினச்சிக்கிங்கன்றார்.
அதானே, அது எப்படி சாத்தியம்ன்ற.
ஆ. ம்.
நீங்க புஸ்ஸி ஆனந்த் அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்றேன், புஸ்ஸி ஆனந்த் சொல்லட்டும்பா, ஓ அவ்வளவுதான் விவரம் சொல்லட்டும்.
ம்.
ஆதவ் அர்ஜுன் எப்படி நீ சொல்ற? How it possible?
ம்.
அப்போ இந்த வார்த்தைக்கு பின்னால் ஏதோ ஒரு சதி இருக்குல்ல,
இருக்கு, நோக்கம் இருக்குது. ம்.
அப்போ அந்த சதி தமிழருக்கு எதிரான சதியா தானே இருக்கும்.
கட்டாயம் இருக்குது. ம்.
அதால தான் எரிச்சல்.
அதனால தான் அவர் பேசுறாரு.
ஆமா, அதனாலதான் இப்ப இல்லைன்னா இப்ப என்ன வேண்டுதலா?
ம். ம்.
எவனோ வந்துட்டான் என்ன வேண்டுதலா?
ம்.
ஏங்க திராவிட தெலுங்கர் தமிழர் என்ன தமிழர் திராவிடர் என்னென்னமோ கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டானுல்ல.
ம்.
அப்பெல்லாம் நாங்கள் ஏன் கொதிக்கல?
ம்.
ஏன்னா அவன்லாம் சும்மா ஈயடிச்சுங்க தான், ஒன்றும் பெருசாக வராதுப்பா, விடுங்கப்பா, ஏதோ நாலு பேர் வயசானவன் ஏதோ நடுக்கத்தில் நாலு பேர் ஏதோ பேசிட்டு போகிறான்.
ம்.
ஆனால் ஒரு இளைஞர் கூட்டம் ஓடுது இல்லை, தெரிஞ்சோ தெரியாமல ஓடுறான்ல, என் அண்ணன் தம்பி தானே ஓடுறான், என் அண்ணன் தம்பி தானே.
ம். ம்.
இவன் ஓடி ஓடி மூச்சு இறக்கியாப்பா ஒன்றுமே நான் குடிக்க தண்ணி கூட இல்லடா சாமி அப்படின்னு நின்னா எனக்கு தானே வருத்தமாக இருக்கும். ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக நேசிக்கிற எனக்கு தானே அந்த வழி தெரியும்.
ம். கட்டாயம் இருக்கும். ம்.
அந்த வழி தான் Seeman vijay அவர்களை பேசுவது.
ம். ம். அடுத்தது ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப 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 முக்கியமான கேள்வி அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதலமைச்சர் Stalin அவர்கள் நாளைக்கு, அதான் இன்னைக்கு வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறார், தொழில் முதலீட்டை ஈர்த்து கொண்டு வருவதற்காக. இதுவரைக்கும் முப்பது லட்சம் கோடியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். பலருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கின்றார். அதெல்லாம் வர்ற போல இருக்கு. முக்கியமானது என்ன சொல்ல வர்றாரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் பெ பெரியாருடைய பணத்தை வந்து திறக்கிறாராம் லண்டனில். அதுக்கு என்ன சொல்றாரு, உலகமயமாகிறார் பெரியார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியாரியம் உலகத்தவர் அனைவ அனைவருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக ஒரு கார்பரேட் கம்பெனி தானே, அந்த வேலையை அது செய்யுது.
ஆமாம், ம். உலகமயமாயிருக்கிறார் பெரியார். இப்போ லண்டனில் கொண்டு வந்துட்டோம், உலக நாடுகள்லாம் கொண்டுட்டு போக போகிறோம்.
ஆமாம், கார்பரேட் கம்பெனி உலக நாடுகளில் எல்லா இடத்துலையும் போய் தன் கிளையை சும்மானாச்சும் வைக்கல, ஷெல் கம்பெனியாக தொடங்கணும்ல.
ம் ம். இப்போ ஒரு சமூக நீதி போராளி இல்லை, கார்பரேட் கம்பெனி தலைவர் அவர் ஐயா பெரியார்.
ஏன்னா அவங்ககிட்ட போய் சனாதனம்னா அவனுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க?
ம் ம்
அவனுக்கு வர்க்கம் தான் தெரியும், ஒயிட் பிளாக்.
ம்.
அது கூட இப்போ இல்லை,
வர்ணம் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறதான் நிறபேதம் தான் அங்கே. சரி.
நிறபேதம் தானே. அங்கே போய் இந்த ஆளை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இதற்கு பின்னால் வேற ஏதோ இருக்குண்ணே,
வேறு ஏதோ சதி இருக்குதுன்றீங்க, கட்டாயம் இருக்கு.
இருக்கு. சும்மா கண ஒரு கால் கணக்கு பார்க்க போறாருன்னுவோம், ஒரு கணக்குனுக்கு எதனா பார்க்க போறாருன்னுவோம்.
ம். ஆ ஓ, கணக்கு.
ஆ இருக்கலாம்ல.
சரி சரி. ம்
ஏற்கனவே சி
ம்
இங்கே வந்து அதானியை கூப்பிட்டு உலக முதலீட்டாளர் அதானி நாற்பதாயிரம் கோடி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாரு.
ம் ம்.
மொ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் சிக்ஸ் அறுபதாயிரம் கோடி, அதில் நாற்பதாயிரம் கோடி.
சரிங்க. ம்
அந்த அதானி யார்? திருடன் அதானி.
ம்
விமானம் இல்லாமல் கூட வந்து மோடி போயிடுவார், அதானி இல்லாமல் போக மாட்டார் அப்படின்னு சொன்ன சொன்னாங்கல்ல.
ம் ம். சொன்னாங்க சொன்னாங்க திமுக தரப்பில் சொன்னாங்க.
அங்கே டெல்லியில் இருக்கும்போது திருடனா இருக்கிறவன் அது எப்படி அதிமுகவில் இருக்கிறம்போது திருடனா இருந்தவன் திமுக வந்தோடனே தூயவன் ஆயிட்டான்.
ம் ம்
அந்த மாதிரி டெல்லியில இருக்கும்போது திருடனாக இருந்த அதானி உன்னை வந்து பார்த்துட்டு போனாரு, நாற்பதாயிரம் கோடி முதலீட்டு பண்ணாரு.
ம் ம். புனிதன் ஆயிட்டாரு. ம் ம்
ஏங்க அந்த அறுபதாயிரம் கோடி வந்துடுச்சா? ஏற்கனவே இவங்க போனாங்க, ஏதோ மால் வருது, அது வருது, இது வருதுன்னாங்க. சரி போ, நம்ம போட்டதை அப்படியே விட்டு வந்துட முடியாதுல்லண்ணே.
ம்.
சும்மா போய் ஒரு பார்த்தா தானே ஒரு பயம் இருக்கும்.
பார்வை பார்த்துட்டு வந்து தோட்டத்தில் போட்டு வந்து அப்படியே விட்டுட்டோம்னா கேப்பார் இல்லாமல் போயிடும், நம்ம பயிர் அப்பப்போ போய் எட்டி பார்த்துட்டு வரணுண்டான்னு சொல்லுவாங்க.
கேப்பார் பேப்பர் எல்லாம் போயிடும்ல, அதுக்காக போறாரு.
ஓ,
இப்போ நீங்க வந்து இதை இதை பேசுவீங்க, சேர்த்துட்டா அப்படி ஒரு ஒரு முலாம்.
இதுக்கு பெரியாரெல்லாம் கூட சேர்த்து அப்படி கலந்து உருட்டி. ம்
அதான் எங்கள் அப்பா சொல்லிருக்கலே, தம்பி என்ன வேணாலும் பண்ணு, இந்த பெரியார்னு ஒரு பிராண்ட் இருக்குது இல்லை, இதை வச்சு தான் நம்ம பல காலம் ஏமாத்தின்னு இருக்கிறோம் தமிழனை.
ம் ம் ம். சார் உங்கள் அப்பா சொன்னாரா?
யாரோ ஒரு அப்பானே,
சரி, ஓ சரி, தெரியல அதனால தெளிவாக சொல்லிட்டு.
எங்க அப்பானா Stalin ஆ?
இல்லை. ஆ
அப்படித்தானே ஆகிப்போச்சு இப்போ.
சரி.
அப்பா அப்பா அப்படித்தானே ஆகிப்போச்சு.
ம்
அப்பா அவர் சொல்லிட்டு போற, ஏய் நீ எதை விட்டாலும் விடு, இதை மட்டும் விட்டுறாத, இதை விட்டினா உன்னை விட்டுருவானு.
ம் ம் ம்
என்ன மறையும் சூரியனை உதய சூரியன் சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கானோம்ல, இதை விட வேற என்னென்ன வேணும்?
ம் ம்
சூரியன் எங்கன மறையும்?
ம்.
ஆக்சுவலி சயின்டிஃபிக்காக அது இல்லை, இருந்தாலும் நம்ம பார்வைக்கு மலைகள் மறைகிறதுன்றோம்.
மறைஞ்சிருந்தது. ம் ம்
ஏன்னா ரெண்டு மலையை போட்டு அதில் ஒரு சூரியன் போட்டு உதய சூரியன் சொல்ல வச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா வீரமிக்க தமிழர்களை திராவிட நாயா மாத்திட்டாங்கல்ல.
ம் ம்.
எவனா தமிழன் பேசுனா வல்லு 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 வல்லுன்னு குலைக்கிறானுவல.
அதான் இங்கே வந்து எல்லாம் தமிழ் ஒன்றா இருந்துடக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு அதையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், மூட்டி விட்டுட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய தலைவரை போயிட்டு மனநோயாளி ramadoss எழுதுவோம் அந்த பக்கம், அதால் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ரெண்டு பக்கம் பகையாகவே போகிற அரசியலை தான் நாங்கள் எடுப்போம், எங்கள் எஜமான் வாழணும் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை. ம் ம் ம்
எங்கள் கண் முன்னால் இல்லை உங்கள் கண் முன்னால் இங்க இருக்கிற தமிழ்ச்சாதிகளை ஓர் அணியில் விடவோ மாட்டோம், சத்தியம் தலைவரா, இது எங்க அம்மா மேல சத்தியம் தலைவர் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் ஓர் அணியில நிற்கிறான், ஒரு கட்சியில நிற்கிறான்.
ம் ம் ம்
நம்ம என்ன பண்றது?
ம்
தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும், ஏன் நமக்குள்ள இந்த முரண்பாடு வளர்ந்து கொண்டே போகிறது அப்படின்னு தமிழர்கள் புரிஞ்சுட்டாங்கன்னா கதை எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிடும், முடிவுக்கு வந்துடும்.
ம் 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 முடிஞ்சிடும், முடிவுக்கு வந்துடும். அப்புறம் இந்த ஒரு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சேர்த்து வச்சுக்கிறது என்ன ஆகும்?
பறிமுதல் பண்ணணும்.
ம்
இந்த வருது இல்லை முப்பத்தி ஒன்று,
ம்
முப்பது நாள் முப்பத்தி ஒன்று தானா கொடு, இல்லை முப்பத்தி ரெண்டு பிடுங்கிடுவோம்.
ம் ம் ம்
நான் மனதார அந்த சட்டத்தை வரவேற்கிறேன்.
அதாவது சிறைச்சாலையில் ஒருத்தர் இருந்துட்டாருன்னா வழக்கு பதிவு செய்து சிறையில் இருந்துட்டாருன்னா முப்பது நாளில் சட்டம் சட்டப்படி தானாகவே அவர் வந்து பதவி காலியாகிடும்.
ஆமாம்,
அது எந்த மந்திரி பதவியாக இருந்தாலும் முதலமைச்சர் பதவியாக இருந்தாலும் வேறு எதுவாக இருந்தாலும்.
பெயில் அதுக்கப்புறம் நீ தொண்ணூறு நாள் நூறு நாள் ரெண்டு, இப்போ செந்தில் பாலாஜி நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் இருந்தார்ல, அந்த மாதிரி இருந்துட்டு வந்தால் திருப்பி நீ அதை எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் முப்பது நாளைக்கு மேலே உன்னை அலோவ் பண்ண முடியாது, நீ அமைச்சராக.
ம்
நல்ல சட்டம் வரட்டும், வந்த பிறகு ஒரு மாற்றம் வரும்.
ம் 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 ம்
எல்லாருக்கும் பொதுவான சட்டம் தானே.
புரியுது. நீங்கள் சொல்கிற நோக்கம் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்க.
ம், நடக்கும்.
பார்க்கலாம், நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். அவங்களுடைய நேரங்களுக்கு மத்தியில் பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.